நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
தகுதியுள்ள பயனாளிகள் அனைவருக்கும் வீட்டுமனை பட்டாக்களை வழங்க வேண்டும் என்ற உத்தரவினை தமிழ்நாடு முழுவதும் உத்தரவிட்டார்கள். அயராது பாடுபட்டு இங்கிருக்கும் மக்களுக்கு, தகுதியான மக்களுக்கு இந்த இலவச வீட்டுமனை பட்டாக்களை.
பொன்னேரி சட்டமன்ற மதிப்பிற்குரிய பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
அவர் சொல்ற தாரக மந்திரம் என்னவென்றால், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். வாக்களித்தவர்களுக்கும் வாக்களித்தவர்களும் எல்லோருக்கும்.
இருபத்தஞ்சு லட்சம் அவங்க தோதி அவங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி அவர்களுக்கு அந்த ரிட்டையர்மெண்ட்ஸுக்கு ஓய்வு பெறும்போது அவர்களுக்கு தரணும். அது இல்லாமல் ரிட்டையர்ட் ஆகக்கூடியவர் வாங்கக்கூடிய சம்பளம், அவங்க வாங்கக்கூடிய ஐம்பது சதவீதம் பென்ஷனில் அவர் இறந்தால்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கப்படுகிறது. திருமதி கவிதா, கணவர் பேர் சங்கையா, ஏலியம்பேடு அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா மதிப்பிற்குரிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர், சாராட்சியர் உள்ளிட்ட அலுவலர்கள் வாயிலாக வழங்கப்படுகிறது. வாங்கிட்டு திருமதி மோனிஷா இலியாஸ் வல்லூர். திருமதி பூங்கொடி லட்சுமணன் ஏலியம்பேடு. திருமதி லட்சுமி ரவி. திருமதி நாகஜோதி மனோஜ் ஏலியம்பேடு. திருமதி குலுங்கி விஜயன் ஏலியம்பேடு. போங்க போங்க போங்க. திருமதி முனியம்மாள் ராக்க ராக்கியப்பன். திருமதி மாரியம்மாள் சரவணன் ஏலியம்பேடு தயாராக அடுத்தது மாரியம்மாள் சரவணன். திருமதி காமாட்சி மகேஷ். திருமதி காமாட்சி மகேஷ் அவர்களை தொடர்ந்து திருமதி அஞ்சலி குப்புசாமி தயாரா இருங்க. சோம்பட்டு திருமதி அஞ்சலி குப்புசாமி.
அஞ்சலா சுந்தரம், திருமதி அஞ்சலா சுந்தரம். அஞ்சலா சுந்தரம் அவர்களை தொடர்ந்து சுமதி சுரேஷ். அஞ்சலா சுந்தரம் அவர்களை தொடர்ந்து சுமதி சுரேஷ். திருமதி கலாபாபு தயாரா இருங்க. சோம்பட்டு கலாபாபு. கலாபாபு அவர்களை தொடர்ந்து சித்ரா ரமேஷ் தயாரா இருங்க. சித்ரா ரமேஷ், திருமதி சித்ரா ரமேஷ். ராணி லட்சுமணன் சோம்பட்டு. ராஜேஸ்வரி அண்ணாமலை.
சால்வை. ஆக சகோதரி கவிதா அவர்கள்.